இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, வணக்கம்.
இந்து சமய அறநிலையத்துறையும் இந்து குழுமமும் இணைந்து தயாரித்துள்ள நாட்டார் தெய்வங்களின் வரலாறு
இது பற்றிய முழு விவரங்களை சொல்லுங்க.
இன்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு சுற்றுலா இந்து குழுமமும் இணைந்து தயாரித்துள்ள Forts of Tamil Nadu walk through என்ற சுற்றுலா தொடர்பான தகவல் களஞ்சியம் அடங்கிய நூலை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது வெளியிட்டு வருகிறார்.
வழிபாடு முறை.
குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா தலங்களான கோட்டைகள், பல்வேறு கோட்டைகள் தமிழகத்தில் இருக்கிறது. குறிப்பாக வேலூர் போன்ற பல்வேறு கோட்டைகள் தமிழகத்தில் இருக்கின்றன. இந்த கோட்டைகள் தொடர்பான ஒரு புத்தகத்தை இந்து குழுமமும் சுற்றுலாத்துறையும் சேர்ந்து தயாரித்துள்ளது. அந்த புத்தகத்தை தான் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறையும் இந்து குழுமமும் இணைந்து தயாரித்துள்ள நாட்டார் தெய்வங்களின் வரலாறு மற்றும் அந்த தெய்வங்களின் வழிபாட்டு முறைகள், பண்பாடு முறைகள் ஆகியவற்றை விளக்கக்கூடிய வகையில் சில புகைப்படங்கள் அடங்கிய Folk Deities of Tamil Nadu என்ற ஆங்கில நூலினையும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிடுகிறார். இந்த நிகழ்வின் போது துறை சார்ந்த அமைச்சர்கள் மற்றும் இந்து குழுமத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் ஆகியோரும் உடனிருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.
இந்து குழும மிகு சுற்றுலாத்துறை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை முதன்மைச் செயலாளர் அவர்களுக்கும், இந்து குழும தலைவர் அவர்களுக்கும் துறையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தற்போது கிடைத்துள்ள அண்மை